Welcome back to Tamil Display. Hello friends, இன்றைக்கி நம்ம விலங்குகளோட ரொம்பவும் வேடிக்கையான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் இவர் கூண்டில் இருக்கிற அந்த குரங்குக்கு வாழைப்பழத்தை கொடுத்துருக்கிறாரு. அது வாங்கவும் இல்லை, சாப்பிடவும் இல்லை. எதுக்கும் நம்ம உரிச்சு கொடுத்து பார்க்கலாம் அப்படின்னு அந்த வாழைப்பழத்தை உரிச்சு கொடுத்துருக்கிறாரு. அப்போ இந்த குரங்கு அதை கண்டுக்கவே இல்லை. அதுக்கு இப்போதைக்கு சாப்பிட்றதுக்கு விருப்பம் இல்லை. ஆனால் அவர் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணிட்டே இருந்ததுனால ஒரு கட்டத்தில் குரங்கு நல்ல கோபமாகி கூண்டு வழியாக கையை வெளியே விட்டு அவர் முகத்திலே ஒரு குத்து விட்டுருக்கு. பொதுவாக கூண்டில் இருக்கிற விலங்குகளுக்கு எதுவும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சில நேரங்களில் நம்ம ஆசையாக எதையாவது கொடுக்க போய் அதுவே அதோட உடம்புக்கு பெரிய தொந்தரவாக மாறிடும். அப்படிதான் இதுவும் ஏற்கனவே சாப்பிட்டு பசி இல்லாம தான் இருந்திருக்கும் போல. இது தெரியாம இவர் இந்த குரங்கு கிட்ட குத்து வாங்கியிருக்கிறாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த இடத்துல எதுக்கு இவ்வளோ நாய்கள் இருக்குது அப்படின்னு தெரியல. தெரியாதனமா அந்த பூனை இந்த பக்கம் வந்து மாட்டிருக்கு. ஆனா அந்த பூனை பக்கத்துல போறதுக்கு இந்த நாய்கள் தான் பயப்படுதே தவிர பூனை தைரியமா தான் இருக்குது. வேற வழி இல்லை, எப்படியாவது இங்க இருந்து தப்பிச்சு போகணுமே. பூனை ஒரு அடி முன்னாடி எடுத்து வைக்கவும் இந்த நாய்கள் ரெண்டு அடி பின்னாடி போயிருக்கு. கடைசியில இத்தனை நாய்களும் அந்த பூனையை பார்த்து பயந்து போற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்ததான் இங்க இந்த கார் கதவை திறந்து உள்ள ஒரு பெரிய கரடி போய் உட்கார்ந்துருக்கு. கார் கதவை திறந்தவருக்கு பெரிய அதிர்ச்சி தான். உடனே அவரோட ஃப்ரெண்டையும் கூட்டிட்டு வந்திருக்கிறாரு. இப்போ அந்த கரடிக்கு எப்படி வெளியே போறது அப்படின்னு தெரியல. ரெண்டு பேரும் எப்படியாவது கதவை மட்டும் திறந்து வச்சுட்டா போதும், அதுவே வெளியே போயிடும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனா கதவை திறந்துட்டு ரெண்டு அடி வரதுக்குள்ள அந்த கதவை மூடிடுது. பல தடவை முயற்சி பண்ணி கதவை நல்லா திறந்துட்டு வேகமா ஓடி வந்துட்டாங்க. கரடி இப்பதான் மெதுவா காருக்குள்ள இருந்து வெளியே வருது. அடுத்தது இங்க இந்த வீடியோல போட்டி நடக்கிற இடத்துல ரொம்ப வேகமா ஓடி வர ஒரு காளை மாடை தான் பாக்குறோம். ரொம்ப சுறுசுறுப்போட வேகமா நேர பார்த்து ஓடிட்டு இருந்தது. திடீர்னு இந்த கருப்பு காரை பார்த்ததும் அந்த இடத்துல நின்னு இருக்கு. காருக்குள்ள ஆட்களும் இருக்கிறாங்க. இந்த மாடு அதோட ஒரே கொம்பை வச்சு இந்த காரை மொத்தமா தூக்கி இருக்கு பாருங்க. கார் உள்ள இருந்தவங்க எல்லாம் கொஞ்சம் பயந்து தான் போனாங்க. நல்ல வேளையா அந்த மாடு கொஞ்ச நேரத்துல அமைதியாயிடுச்சு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல இவரு கூண்டுக்குள்ள இருக்கிற சுறாக்களை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாரு. திமிங்கலத்தை விட சுறா தான் ஆபத்தானது. எப்போ எங்க இருந்து வரும் அப்படின்னு தெரியாது. ரொம்ப அமைதியா இருக்கும். அப்படிதான் இவர் முன்னாடி வந்த சுறா திரும்பி போயிடுச்சு. அவர் எதிர்பார்க்காத நேரத்துல வேகமா வந்து மோதி இருக்கு பாருங்க. அவர் இதை கொஞ்சம் எதிர்பார்க்காததுனால மோதின வேகத்துல கீழே விழுந்துட்டாரு. இந்த சுறா கடைசியில அவருக்கே ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கு. இங்க இந்த வீடியோல ஒரு டால்ஃபினை தான் பார்க்குறோம். டால்ஃபின் எப்பவும் மனிதர்கள் கிட்ட ரொம்ப அன்பா பழகும் அப்படின்னு தெரியும். இவங்க தெரியாம அவங்களோட போனை அந்த தண்ணிக்குள்ள போட்டுட்டாங்க. இதை பார்த்து டால்ஃபின் வேகமா ஓடி வந்து அந்த போன் எடுத்து அவங்க கையிலே கொடுத்துருக்கு. எவ்வளவு அன்பான புத்திசாலித்தனமான டால்ஃபினா இருக்குது பாருங்க. அடுத்தது வண்டி பார்க் பண்றதுக்கு பின்னாடி யாராவது வராங்களா அப்படின்னு பாக்குறதுக்கே ஒரு ஹெல்ப்பர் தேவை. அந்த வேலையை தான் இங்க இந்த நாய் செய்யுது. கார் பார்க் பண்றதுக்கு எப்படி உதவி செய்யுது பாருங்க. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல கேட்டுக்கு அந்த பக்கம் ஒரு நாய் நடந்து போறதை பார்த்ததும் இங்க இருக்கிற நாய்கள் பயங்கரமா கத்திருக்கு. பதிலுக்கு கேட்டுக்கு வெளியே இருந்து அந்த நாய்களும் கத்திருக்கு. இந்த நாய்களோட சத்தம் தாங்க முடியல. உங்களுக்கு சண்டை தானே போடணும், கேட்டை நல்லாவே திறந்து விடுறேன், இனிமே சண்டை போடுங்க அப்படின்னு கேட்டை திறந்துருக்குறாங்க. அவ்வளவுதான், ஒரு செகண்ட்ல சத்தமே இல்லை. நாய்கள் அதது வழியை பார்த்து போயிடுச்சு. அப்போ இவ்வளோ நேரம் கத்துனதெல்லாம் வெறும் நடிப்பு தானா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அடுத்ததான் இங்க ரொம்ப திறமையா டேபிள் டென்னிஸ் விளையாடுற ஒரு சிம்பான்சியை தான் பாக்குறோம்.
எப்படி அந்த விளையாட்டை புத்திசாலித்தனமா புரிஞ்சு வச்சிருக்கு பாருங்க. நின்ன இடத்துல நின்னே பந்தை அழகா தட்டி விட்டு அசத்தி இருக்கு. இங்க இந்த வீடியோல பாட்டில்ல இந்த நாய் சாப்பிடுறதுக்கான பொருளை போட்டு இப்படி வச்சிருக்கிறாங்க. இது இந்த நாய் எப்படி எடுக்க போகுது அப்படிங்கிறது தான் போட்டியே. இது ரொம்ப புத்திசாலி நாயா இருக்கும் போல பாட்டில் அப்படியே தலைகீழ கவிழ்த்து திருப்பி அது எல்லாத்தையும் வெளியே எடுத்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப சாமர்த்தியமான ஒரு ஆடை தான் பாக்குறோம். இந்த ஆடை எப்படி பூட்டி போட்டாலும் வெளியே வந்துருது. அதனால இந்த முறை ஒரு பூட்டு போடணும் அப்படின்னு சொல்லி பூட்டு தொங்க போட்டிருக்கிறாங்க. பூட்டு பூட்டவே இல்லை, சும்மா தான் தொங்க போட்டிருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட இந்த ஆடு பூட்டு தூக்கி கீழே போட்டுட்டு அது வெளியே வந்தது மட்டும் இல்ல, பின்னாடியே அங்க இருந்த எல்லா ஆட்டையும் வெளியே கூட்டிட்டு வந்திருக்கு. நம்மள உள்ள அடைச்சி போட்டிருக்காங்க அப்படின்னு அமைதியா இருக்காம எப்படி யோசிச்சு வெளியே வந்திருக்கு பாருங்க. அடுத்ததா குரங்கு இருக்கிற ஏரியாவில் ரொம்ப கவனமா இருக்கணும். இங்க ஒருத்தர் சும்மா அவர் பாட்டுக்கு அமைதியா நடந்து போயிட்டு இருக்கிறாரு. இந்த குரங்குக்கு சேட்டையை பாருங்க. ஏதோ ஓட்டப்பந்தயத்துக்கு ஓடி போற மாதிரி வேகமா ஓடி போய் அவர் முதுகுலே மிதிச்சிட்டு வருது. நல்ல வேளையா அவருக்கு ஏதோ ஆகல. ஆனா குரங்குகள் இந்த மாதிரி சேட்டை பண்ண ஆரம்பிச்சா எப்படி? அந்த வேகத்துல மின்னல் மாதிரி மறுபடியும் ஒரு மதில் சுவர்ல ஏறி உட்கார்ந்து இருந்திருக்கு. ரொம்ப வில்லத்தனமான குரங்கா இருக்கும் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட வேடிக்கையான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.